மாறி என்ன மாறி என்ன மாறி என்ன?
அண்ணனுக்கு யார் இருந்தாலும் பிடிக்காது.
இது எப்படி இருக்கு?
என்ன விஷயம்னு சொல்லு, அண்ணன் தீர்த்து வைப்பாரு.
அண்ணே, என் தம்பிய போலீஸ் புடிச்சிட்டு போயிடுச்சு அண்ணே.
Police police police, இது எப்படி இருக்கு?
மொத்தம் 4 போலீஸ்.
ஆமா, உன் தம்பி என்ன தப்பு பண்ணா?
சண்டையில வாய்ப்பேச்சு முத்தி கத்தியால சொருவிட்டாண்ட.
கேவலம் இந்த சின்ன விஷயத்துக்கோசரமா போலீஸ்காரங்க புடிச்சிட்டு போயிட்டாங்க. போய் ஸ்டேஷன்ல என் பேரை சொல்லு, விட்டுருவாங்க. போ.
சரி என்ன.
அப்படியே என் பேரை சொல்லி விடலன்னு வச்சுக்கோ, கடைசி அதை சொல்லு. காதை கொடு. இது மூக்கியா காதை குடியா?
காணிக்க
இந்தாங்க.
இங்க குடியா.
அண்ணா வர்றாங்க அண்ணே.
நட்டியா?
யாரே?
ஜெயில இருக்கிற ஹென்ரியோட அண்ணன் சகாயம்.
வெள்ளடி பகரு, தில்லு இருந்தா இந்த ஏட் பாண்டிக்கு முன்னால வந்து நீ சேர்ல உட்காருவ. என்ன மேல நான்சென்ஸ். என்னடா தாயத்து? ரவுடின்னா கழுத்துல தாயத்து, முண்டாவில தாயத்து கட்டணுமா? அது கீழே வைடா, வைடா. மூக்கு வாயெல்லாம் ரத்தம் வர அளவுக்கு அடிச்சு போடுவேன். எங்க வந்த?
என் தம்பிய அழைச்சுக்கிட்டு போக வந்தேன்.
உன் தம்பி என்ன செகண்ட் ஷோ சினிமாக்கு வந்தானா? வழி தெரியாத சின்ன பையன் அழைச்சிட்டு போக வந்தியாக்கும். பிள்ளடி பகரு, போட வழிய. இப்பெல்லாம் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு போக வர்றானுங்கப்பா. டேய், இன்னும் போகல?
ஒரு விஷயத்தோட தான் வந்திருக்கிறேன்.
என்னடா விஷயம்?
கடைசியா தான் சொல்லுவேன்.
நானும் கடைசியா சொல்றேன், விட முடியாது. இப்ப சொல்றேன்.
சொல்லிடுவேன்.
சொல்றேன்.
சொல்ல போறேன்.
பிள்ளாடி பகர் சொல்றான்.
மாரியா கொக்கா.
ஐயோ, அம்மா, ஐயோ அண்ணே போதுண்ணே, உங்க தம்பி தப்பே பண்ணலண்ணே, நீங்க அழைச்சிட்டு போங்கண்ணே.
மாரியா கொக்கா. மாரியா கொக்கா.
அண்ணே இருங்க அண்ணே, இது உங்க தாயத்து தானே, நீங்க கழுத்துல கட்டிக்கங்க அண்ணே. முடிஞ்சா முண்டாவில் ஒண்ணு கட்டிங்க, நெத்தியில ஒண்ணு கட்டிங்க. நம்மெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி என்ன.
இன்றைய தினம் நம்மிடையே கர்ணனாக வாழ்ந்து வரும் உயர்திரு சேகர் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமை அடைகிறேன்.
வணக்கம். இந்த பாராட்டலுக்கும் கைத்தட்டலுக்கும் நான் யோகிதையானவனான்னு முதல்ல யோசிச்சு பார்க்கிறேன். நானும் ஒரு பையனுக்கு தகப்பன் தான். இங்க இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் கல்யாணம் பண்ணி வச்சா என் பையனுக்கு ஆண்டவன் கல்யாணம் பண்ணி வைப்பான்னு நான் நம்புறேன். இங்க இருக்கிற தம்பதிகளுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி அவங்க எல்லாரையும் மேடைக்கு வருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த திருமணங்களை நடந்து முடிஞ்ச உடனே என் சார்பா உங்களுக்கு ஒரு விருந்து இருக்கு. எல்லாரும் வயிறார சாப்பிட்டு போகணும்.
கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா? வணக்கம். என்னை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். நான் தான் வள்ளல் சேகரோட ஒரே பையன் விஜய். எங்க அப்பா சொன்ன மாதிரி அவருக்கு ஏழை பணக்காரன்ற பாகுபாடே கிடையாது. மேல வானம் கீழே பூமின்னு சொல்லி என்னையும் பாகுபாடு தெரியாம வளர்த்துட்டாரு. அதனாலதான் நான் இப்போ ஒரு ஏழை பொண்ண, உங்களை மாதிரி சேரியில இருக்க ஒரு பொண்ண இப்ப கல்யாணம் பண்ணிக்க போறேன். என் அப்பாவுக்கு இதை கேட்ட உடனே ஒரே அதிர்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க போறதை அவர்கிட்ட சொல்லல. பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னா உடனே சம்மதம் சொல்லுவாரு, அதை வெளியில சொல்ல மாட்டாரு. ஏன்னா அவருக்கு விளம்பரமே பிடிக்காது. இப்படித்தான் அவர் செய்யற பல நல்ல காரியங்களை வெளியிலேயே தெரியாம மறைச்சிடுவார். இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மனைவியாக போறவங்க உங்க கூட பேசுவாங்க.
நானா? என் பேர் கண்ணம்மா. எனக்கு இந்த மேடையில எல்லாம் பேசி பழக்கம் இல்ல. அதுவும் இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு கண்ணால நடக்க போகுது, பேச்சே வரமாட்டேங்குது. மேடையில அவர் இருக்காரு மாங்க, அதனால நான் என் பேச்ச முடிச்சுக்கிறேன். Thanks.
அப்பா, ஆண்டவன் என் கல்யாணத்தை நடத்தி வைப்பான்னு சொன்னீங்க. நீங்க தான் இந்த ஏழைங்களோட ஆண்டவன். வந்து எங்க கல்யாணத்தை நடத்தி வைங்கப்பா.
கொஞ்சம் தள்ளிக்குமா? தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும்னு சொல்லுவாங்க. அதை என் பையன் விஜய் நிரூபிச்சிட்டான். என் மகனுக்கும் என்னுடைய மருமகளுக்கும் உங்க சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்தப்பா விஜய், சந்தோஷமா கட்டு. அப்ப நான் உங்ககிட்ட இருந்து விட பெறேன்.
அப்பா இருந்து விருந்து சாப்பிட்டு போலாம்ப்பா.
இல்லப்பா, எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு வேலை இருக்கு. வரமா? வரங்க.
அப்பாவுக்கு அர்ஜென்ட்டா வேலை இருக்கா, அவர் போகட்டும், நாங்க உங்களோட விருந்து சாப்பிடுறோம்.
எவ்வளவு பெரிய திட்டம் போட்டு வச்சிருந்தேன். எவ்வளவு சேரில இருந்து ஒரு நாயை கொண்டு வந்து என் கையாலே தாலி எடுத்து கொடுக்க வச்சு கட்ட வச்சுட்டான். பணத்தை இழக்க வேண்டியிருக்கு. நோ, என்னால அவ்வளவு பெரிய தொகையை இழக்க முடியாது. Highly impossible.
எப்ப வந்த?
உங்க மகனோட வாழ்க்கையை பத்தி கவலைப்படாம கோடிக்கணக்கான ரூபாயை பத்தி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களே, அப்பவே வந்துட்டேன். பணத்துக்காக எப்பவுமே சொந்தத்தை விலை பேசித்தானே உங்களுக்கு பழக்கம். சாரி டாடி, உங்களால என்ன விலைக்கு வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது.
உன்னை வேலை பேசுனதே நம்ம அந்தஸ்துக்கு தகுந்தனோட தான். நீ என்னடா என்ன எவ்வளவு சேரில இருந்து ஒரு நாயை எடுத்துட்டு வந்த.
நீ பேசாத, நான் பேசுறேன். உங்க மருமகளை பத்தி நீங்களே தப்பா பேசாதீங்கப்பா. எனக்கு தேவை அந்தஸ்து இல்ல, என் மேல உண்மையிலே அன்பு செலுத்தக்கூடிய ஒரு ஜீவன். அதனாலதான் நான் கண்ணம்மாவை கல்யாணம் பண்ணிட்டேன். இப்ப நீ பேசுக்கணுமா?
இல்ல, தாலி எடுத்து கொடுத்து சந்தோஷமா வாழ்த்தி பேசிட்டு இப்போ திடீர்னு சேரி நாய் அது இதுன்னு மாமா உல்டா அடிக்கிறாரே, அது ஏன்?
ஏழைங்க முன்னாடி இன்னொரு ஏழை மேல அன்பா இருக்கிறதா நடிச்சிருக்காரு. அவர் அப்படித்தான் நடிச்சாகணும். அதை தெரிஞ்சுதானே நம்ம கல்யாணத்தை அங்க வச்சுக்கிட்டேன்.
பெத்த தாய்கிட்ட கூட சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
அம்மாவுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிறது நம்ம பரம்பரையில ஒண்ணு புதுசு இல்லையம்மா. ஏன் உங்க கல்யாணம் கூட இவரோட அம்மாவுக்கு தெரியாம தான் நடந்துச்சுன்னு நிறைய பேர் சொல்லி நானே கேள்விப்பட்டிருக்கேன்.
அத்தை, இவர் எனக்கு தாலி கட்டினத உங்க கண்ணால பாக்கலையேன்னு நீங்க வருத்தப்படாதீங்க. அத வீடியோ படம் புடிச்சிருக்காங்க, அத வாங்கி போட்டு பாருங்க. அதுல இவர் எனக்கு தாலி கட்டதை பாக்கலாம். அதை நீங்க திருப்பி திருப்பி போடுங்க. இவர் எனக்கு திருப்பி திருப்பி தாலி கட்டிக்கிட்டே இருப்பாரு, நீங்க பாத்துக்கிட்டே இருக்கலாம்.
பெத்தவங்களை கண் கலங்க வச்ச பிள்ளைங்க சந்தோஷமா இருக்க முடியாது.
அட, யார் உங்களை கண் கலங்க சொன்னது? சந்தோஷமா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்ன தைரியம் உனக்கு?
8 வயசுல இருந்து ஸ்பேனர் பிடிச்ச கை, ஜாக்கிரதை.
அப்பா தாலி எடுத்து கொடுத்தாரு, அம்மா நீ ஆசீர்வாதம் பண்ணிடுமா. உன் மேல நான் வச்சிருக்க பாசம் இன்னும் குறையல.
நல்லா இருங்க.
கண்ணம்மா வா, நம்ம ரூம் போலாம்.
நம்ம ரூம் எங்க இருக்கு?
மாடியில. வீடு எப்படி இருக்கு?
வாத்தியார் படத்துல வர ஊடு மாதிரி படம் சோக்கா இருக்கு.
ஆனா இந்த வீட்டுல எல்லா வேலையும் நம்ம தான் செஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு உண்டான ஏற்பாட்டுல நானே பண்றேன்.
சீக்கிரமா பண்ணியா, வா வா வா.
விஜய் ஏதோ திட்டம் போட்டிருக்கான். நான் எவ்வளவு பெரிய திட்டம் போடுறவன்னு போக போக தெரிஞ்சுப்பான்.
பேசு.
வரப்ப உங்க வீட்டு வாசல்ல 2 காரை பார்த்தனே, நல்லா ரிப்பேர் இல்லாம ஓடுதா?
உன் மெக்கானிக் புத்திய காட்ட பத்தியா? இதுதான் வேற ஏதாவது பேசுறதா?
வேற என்ன, நான் எவ்வளவு தைரியமா இருப்பேன். கை காலெல்லாம் உதறுது, வார்த்தையே வர மாட்டேங்குது.
போச்சுடா, இன்னைக்கு ராத்திரி வேஸ்ட் தான் நினைக்கிறேன்.
கோமா?
இல்ல.
சரி, உன் விருப்பப்படியே நான்
தூங்கக்கூடாது, அதனால பெட்ல தான் படுக்கிறோம்.
மகனே, யாரது? நான் தான்டா சடையப்ப கொப்ப. இன்னும் நீ சாகல? இந்த கன்றாவி எல்லாம் பார்க்க நல்ல வேளை நான் உசுரோடு இல்ல, ஆவியா வந்து பேசுற மகனே. ஏயா சமாதியத்தான் கருங்கல்ல ஸ்ட்ராங்கா கட்டுன, மறுபடியும் ஏயா வந்து கழுத்தா இருக்கிறா? ஆமா மகனே, இப்பெல்லாம் என்ன நீ ஆங்கில பாட்டே கேக்குறது இல்ல? டேய், மரியாதையா போயிடு, இல்ல அடிச்சே உன்னை மறுபடியும் சாகடிச்சிருவேன். பண்ணுக்கே முட்டையை தொட்டுட்டு திம்பிய, இப்ப எங்கடா நான் என் ஊறுகாய கூட காணா? டேய் சடையப்பா, வெறுப்பேத்துறியா? வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சறியா? மரியாதையா போயிருச்சாடா. செல்வி ஜூகி ஜாலா சௌக்கியமா? டேய், என்ன கிண்டலா? போட்டோ தூக்கி போட்டு காலியே நச்சு நச்சுன்னு மிதிச்சு போடுவேன். ஜாக்கிரதை, முடிஞ்சா உடைச்சு பாடுற. உடைச்சிட்டா நடக்க கூடாதெல்லாம் நடந்துரும். ஓ, நடக்கூடாது நடந்துருமோ? கால் இல்லாத பையன் நீ, அப்படி என்னதான் நடக்கும்னு நான் பாத்துறேன். மாரா கொக்கா, மாரியா கொக்கா. இந்த விஷயம் ஆவி உலகம் வரைக்கும் போச்சா?
அன்னைக்கு வீடு தேடி பொண்ணு கேட்டு வந்த என்ன தூக்கி எறிஞ்சிட்டு விஜய் மாப்பிள்ளையாக்க பாத்தீங்களே, இப்ப என்ன செய்ய போறீங்க? அனிதாவை கல்யாணம் பண்ணிக்க இப்பவும் நான் தயாரா இருக்கேன்.
Get out. I say get out and get lost. Rascal. போடா டேய், போடா.
கொய்யா பழம் சீதாப்பழம் ஏத்துக்கணும் வந்தோம்.
ஏதோ ஏழைங்க நாங்க, எங்க அந்தஸ்துக்கு முடிஞ்சது.
அந்த நெத்திலிய சாப்பிட்டு பாருங்க, மணக்கும். கொய்யாவை சாப்பிட்டு பாருங்க, அசத்தம்.
இடியட்.
இடியட் இல்ல மாமா, கூடையில இருக்கு.
Country brute.
ஆட என்ன மாமா நீங்க, கூடையில இருக்குங்கறல்ல.
கொஞ்சம் புரியும்படியா சொல்லு புள்ள.
கொய்யா பழம் வேணுமா மாமோய், கூடையில் இருக்கு பாரு. சீதாப்பழம் வேணுமா மாமி, தேரியில் திறந்து பாரு. குப்பத்துல விளைஞ்சது இப்பத்தானது, நம்ம சனங்க கொண்டு வந்தது. பங்களாவில் கிடக்குமா பணத்தை தின்னா இனிக்குமா, நம்ம வீட்டு தீருதான் இது. கொய்யா பழம் வேணுமா மாமி, தேரியில் திறந்து பாரு.
கொய்யாப்பழம் வேணுமா? சீதாப்பழம் வேணுமா?